ஜெர்மனியில் அடுத்த மாதம் நடைமுறைக்கு வரவுள்ள மாற்றங்கள் மக்களை பாதிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் ஒவ்வொரு மாதங்களும் பல்வேறு மாற்றங்கள் அமுல்படுத்தப்பட உள்ள நிலையில் அடுத்த மாதம் அமுலாகும் மாற்றங்கள் மற்றும் நடைமுறைகள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் முதல் 3.6% நீண்டகால பராமரிப்பு பங்களிப்பு விகிதம் ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியங்களிலிருந்து கழிக்கப்படும் எனவும், ஜனவரி முதல் ஓய்வூதியதாரர்கள் ஒரு முறை கூடுதல் தொகையை செலுத்த வேண்டியிருந்தது. ஆகஸ்ட் முதல் கழித்தல் வழக்கமானதாகவும் தானியங்கியாகவும் இருக்கும். இதேவேளை சந்தையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் பயிற்சி தரவு மற்றும் மேம்பாடு பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும். இந்த புதிய ஐரோப்பிய ஒன்றிய விதி AI பயன்பாட்டை நுகர்வோருக்கு பாதுகாப்பானதாகவும் வெளிப்படையானதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் அடையாள அட்டைகள் மற்றும் கடவுச்சீட்டுகளுக்கு டிஜிட்டல் புகைப்படங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அலுவலகங்களில் தொழில்நுட்பம் இல்லாத அரிதான சந்தர்ப்பங்களில் தவிர காகித புகைப்படங்கள் இனி அனுமதிக்கப்பட மாட்டாது. புகைப்படங்கள் அதிகார சபையில் எடுக்கப்பட வேண்டும் அல்லது சான்றளிக்கப்பட்ட ஸ்டூடியோவால் எடுக்கப்பட்டு பின்னர் பாதுகாப்பாக அனுப்பப்பட வேண்டும். ஒரே படத்தில் வெவ்வேறு முகங்களை இணைப்பது போன்ற விடயங்களை தடுக்க இந்த விதி நடைமுறைக்கு வரவுள்ளது. ஆகஸ்ட் 1 முதல் தனியார் சூரிய சக்தி அமைப்புகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு புதிய ஊதிய விதிகள் அமுலாகும். ஆகஸ்ட் 1 முதல் சூரிய சக்தி ஃபீடின் கட்டணங்கள் சற்று குறையும். இந்த விலை குறைப்பு ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் நிகழ்கிறது. எனவே சோலார் பேனல்களை நிறுவ திட்டமிடும் வீட்டு உரிமையாளர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு அனுமதிகளை பெற முன்கூட்டியே விண்ணப்பிக்க வேண்டும். ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் நாடு தழுவிய பொது போக்குவரத்திற்கான டிக்கெட் விலைகளிலும் சில மாற்றங்கள் இருக்கும். இது மத்திய ஜெர்மன் போக்குவரத்து சங்கத்தின் வாடிக்கையாளர்கள் மற்றும் பயனர்களுக்கு பொருந்தும்.